நம்ம சேனல்லையே பார்ட் ஃபோர் வரைக்கும் ஒருத்தருக்காக போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த பெருமையெல்லாம் ஒரே ஒருத்தரை தான் சேரும்.
வேற யாரு? நான் தான்.
இவ்வளவு போட்டு பொழந்தோம், நம்ம தலைவன் தன்னுடைய தற்குறித்தனத்தை இன்னும் நிறுத்தலை. ஸோ பார்ட் ஃபைவ்க்கு போவோமா?
நெத்தியில பட்டு வச்சு
வழக்கமாக ஆராய்ச்சி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் எதையாவது படிச்சுட்டு வந்து வாயை கொடுப்பாரு. ஆனால் இந்த தடவை டஸ்ட்பின்ல போட்ட ஒரு பழைய குப்பையை பொறுக்கிட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு.
என்னவா இருக்கும்?
இந்து மதத்தை பற்றிய வரலாறே கூட இன்னும் பல பேருக்கு தெரியல. வெளியிலேருந்து ஒரு கூட்டம் வருது, சிந்து நதிக்கு அந்த பக்கம் அவங்க செட்டில் ஆகுறாங்க.
பார்த்தீங்களா, ஆராய்ச்சியாளர்களாக என்னைக்கோ குப்பையில் தூக்கி போட்ட aryan invasion தியரியை கொண்டு வந்து இன்னும் பேசிகிட்டு இருக்காரு. அதுவும் அதை அவர் நரேட் பண்ணுற விதத்தை கொஞ்சம் பாருங்களேன்.
வெளியிலேருந்து வந்தவங்க அந்த ஆத்தங்கரை ஓரமா உட்கார்ந்து இருக்கிறாங்க, பாக்குறாங்க.
வெளியிலேருந்து வந்த ஒரு கூட்டம் ஆத்தோரமாக குத்த வச்சு உட்காந்து நம்ம எல்லாரையும் பார்த்தாங்களாம். அவங்க குத்த வச்சு உட்காந்து பார்க்கும்போது கூட உட்காந்து குறிப்பெடுத்தீங்களா சுகி ப்ரோ?
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
வெளியிலேருந்து வந்த அவங்க தான் நம்ம எல்லாரையும் பார்த்து சித்தூஸ் சித்தூஸ்ன்னு கூப்பிட்டாங்களாம். அதுதான் பின்னாடி ஹிந்துஸ்ன்னு மாறிச்சான். அதுக்கு முன்னாடி ஹிந்துஸ் அப்படின்ற பேரே நமக்கெல்லாம் இல்லையா.
அவங்க இங்க இருக்கிறவங்களை பார்த்து சித்தூஸ் சித்தூஸ் அப்படின்னாங்க. வெளியிலேருந்து வந்த அவங்க தான் முதல்ல சிந்தூஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு.
ஏன் சுகி ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் குத்த வச்ச கூட்டாளிங்க, அதான் அந்த ஆரியன்ஸ் வந்து தான் ஹிந்துஸ்ன்ற பேர் வச்சாங்கன்னே வச்சுக்குவோமே. இது சுமார் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும்? என்ன ஒரு மூவாயிரம் வருஷம்? ஆனால் அதுக்கும் முன்னாடி ரிக்வேத காலத்தில் எழுதப்பட்ட இந்த புக்கில் ஹிந்துஸ்தான் அப்படின்ற பேர் எப்படி வந்திருக்கும்?
மாடி எத்த தடி.
இது மட்டும் இல்லை, சொன்ன பொய்யுக்கு சப்போர்ட்டிங் பாயிண்ட் ஆட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இன்னொரு சம்பவமும் பண்ணியிருக்காரு.
நீங்க இப்பவும் புரிஞ்சுக்கிறதுனா ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்லிட்டு போறேன். தமிழர்களுடைய வழக்கம் கல்லறையிலே உடம்பை புதைக்கிற வழக்கம். ஆனா வெளியிலிருந்து வந்தவர்கள் வழக்கம் எரிக்கிற வழக்கம்.
இவரையெல்லாம் எப்படி பெரிய பேச்சாளர் நம்பினாங்க? உண்மையிலேயே அறிவோடு தான் பேசுகிறாரா இல்லை ஆன் பண்ணிட்டியா? இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஒருத்தன் செத்தா ஒன்று எரிப்பாங்க, இல்லைன்னா புதைப்பாங்க. இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் பண்ண முடியும். இதில் என்ன இருக்குன்னு இவர் இவ்வளோ புத்திசாலித்தனமாக பேசிகிட்டு இருக்காரு.
அவன் கிடக்குறான் தம்பி பிக்காளி பையன், அவன் ஒரு ஆளுன்னுட்டு அவனுக்கு பேசவும் தெரியாது, ஒரு இளவும் தெரியாது.
அதுவும் தமிழன்னு ஒரு வார்த்தையை ஆட் பண்ணிட்டா போதும், தமிழ்நாட்டில் எந்த பொய்யை வேணால் வியாபாரம் பண்ணிடலாம் அப்படின்ற நம்பிக்கையில் தமிழர்கள் எல்லாருக்குமே புதைக்கிறது தான் வழக்கம் அப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாரு.
தமிழர்களுடைய வழக்கம் தமிழர்களுடைய வழக்கம் கல்லறையிலே உடம்பை புதைக்கிற வழக்கம். ஆனா வெளியிலிருந்து வந்தவர்கள் வழக்கம் எரிக்கிற வழக்கம். தமிழனு தமிழனு தமிழனுக்கு நிலம் சொந்த நிலம், அதனால புதைச்சான். நிலம் இல்லாதவன் வேற வழி இல்லை, எரிச்சான். சார், நாடோடியா யாத்திரை வரவனுக்கு ஏது சார் நிலம்?
தமிழ்நாட்டிலேயே முக்காவாசி ஊரில் சுடுகாடு தான் இருக்குது, எங்கே இடுகாடு இருக்குது? விட்டால் எரிக்கிறவன் பூரா ஆப்கானிஸ்தான்காரன்னு சொல்லுவார் போல.
பைத்திய
அதுவும் எரிக்கிறது, ஆற்றுல விடுறது, இதெல்லாம் அநாதத்தனம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ஆத்துல விட்டுட்டு போற அனாதைத்தனத்தை புனிதமா பேசுகிற பழக்கம் இன்னைக்கு வளர்ந்து போச்சு.
ஆமாம், ஆற்றுல விட்டு அநாதத்தனம், புதைக்கும் போது மட்டும் பொண்டாட்டி பிள்ளையோடு சேர்த்து புதைப்பாங்க, இல்லைன்னா பணத்துக்கூடிய குடும்பம் நடத்துவாங்க. என்ன டயலாக் இதுன்னு உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க?
என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
தலைவன் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா? காசியில் பணத்தை எரிக்கிறது, ஆற்றுல விடுறது, இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குல்ல நமக்கு, அதைத்தான் இன்டைரக்டாக இன்சல்ட் பண்ணுறாராமா.
அதனால இறந்து போயிட்டா அப்படியே எரிச்சு ஆத்தங்கரில் அப்படியே விட்டு போயிடுவாங்க. இந்தா அப்படின்னு ஆத்துல விட்டுட்டு போற அனாதைத்தனத்தை புனிதமா பேசுகிற பழக்கம் இன்னைக்கு வளர்ந்து போச்சு.
ஆ சுகி ப்ரோ, அவசரப்படாதீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த காசியை பற்றின நம்பிக்கையெல்லாம் ஆரியர்களுடையதோ அல்லது நிலமில்லாத அனாதைகளோடதோ கிடையாது. அந்த நம்பிக்கை யாருடையது தெரியுமா? சடையவர்மன் அதிவீரராம பாண்டியன் அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னன். நல்லா கேட்டுங்க, பாண்டிய மன்னன் காசி காண்டம்னு ஒரு புக்கே எழுதி நீங்கள் ஆரியர்களுடைய வழக்கம்னு உருட்டுனீங்கல்ல, அதெல்லாம் எங்களுடைய வழக்கம் தானே அப்போவே உங்களுக்கு நல்லா சீவி சொருவிட்டு போயிருக்கார்.
ஆத்துல விட்டுட்டு போற அனாதைத்தனத்தை புனிதமா பேசுகிற
வெறும் பாண்டியர்கள் மட்டும் கிடையாது, சங்க இலக்கிய நூலான சிலப்பதிகாரத்துல மத்தியம நாட்டு வாரணம் தன்னுள் இறந்த பிற்பாடு விண்ணோர் வடிவம் பெற்றனன், அதாவது காசியில செத்தவங்க இறைநிலை அடைஞ்சாங்க அப்படின்னு எழுதியிருக்கு.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
கூடவே நீங்க கலெக்ஷனுக்காக ஒரு நாலு பேர் அப்பப்போ பயன்படுத்துவீங்களா, இந்த ஷேக்கிழாரு, அப்பர், ஞான சம்பந்தர்னு, அவங்களே பல இடத்துல காசி நகர் நம்பிக்கைகளை பத்தி புகழ்ந்து பாடியிருக்காங்க. அது சரி, இதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது? சில்லறைக்கு பெரிய புராணம், சீட்டுக்கு பெரியார் புராணம்னு வாழ்ந்தா. இந்த மாதிரி ஆரியர்களுடைய வழக்கம்னு ஒரு உருட்டின வழக்கம்லாம் நம்மளுடைய வழக்கம் தான் சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்கு நூறு ரெஃபரன்ஸ் கூட, அதுவும் தமிழ் இலக்கியத்திலேருந்தே நம்மளால் காட்ட முடியும். எந்த ஆதாரமுமே இல்லாமல் தற்குறித்தனமாக பேசிட்டு நமக்கு வரலாறு தெரியல போய் புக்கை படிங்கன்னு சொல்லிட்டு போறாரு கடைசியில்.
இந்த வரலாறு நமக்கு புரிதல் இல்லை. ஆழமான புத்தகங்களை படிப்பதை தயவு செய்து ஒரு நல்ல ஒரு பழக்கமாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். வரலாறுகளை தெரிந்து கொள்ளுங்கள்.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.